வணக்கம். திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகத்தில் நம்ம நடத்துகிற விடுமுறை கால பயிற்சிகள் இங்கே இருக்கோம். நம்ம இன்றைக்கி நாடக பயிற்சி நடக்குது. இன்றைக்கி இந்த நாடக பயிற்சி எல்லா பக்கமும் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. இப்போது சென்னை, கோயம்புத்தூர் இல்லை மதுரை மாதிரி நகரங்களில் நாடகத்துக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. திருநெல்வேலியிலையும் நம்ம வந்து அதை தொடர்ந்து முன்னெடுத்துட்ருக்கோம். இந்த பயிற்சிகள் இல்லை இந்த விடுமுறை காலம் முழுக்க குழந்தைகள் ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்து ஒரு பயிற்சியில் ஈடுபடுறது அப்படின்றது அவங்களுடைய ஆளுமையில் மிக முக்கியமான ஒரு இடத்த கொண்டு போகும். பல்வேறு தரப்பட்ட வயதிலிருந்து வர குழந்தைகள், பல்வேறு கல்வி சூழல்கள், பல்வேறு பொருளாதார சூழலிருந்து வர குழந்தைங்க அவங்களோட சேர்ந்து ஒரு இடத்த இருக்கிறது. அதுக்கப்புறம் இந்த அத்தனை பயிற்சிகளும் செயல்முறையாக இருக்கிறப்ப குழந்தைகள் செயல் வழியாக கற்றுக்கிறாங்க. அவங்களுடைய செயல்திறன், டீம் ஒர்க்கு, அவங்களுடைய மற்றவங்களோட தொடர்பு கொள்ளும் திறன் அப்படின்னு நிறைய திறன்கள் இதில் வளர்ந்துக்குது. முக்கியமாக கல்விக்கூடங்களில் பெற முடியாத பல திறன்களை மாணவர்கள் இந்த சுதந்திரமான சூழலில் அவங்க அனுபவிக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவசத்தியவள்ளி. நான் திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகத்தோட மாவட்ட காப்பாட்சியராக இருக்கேன். திருநெல்வேலி அரசு அருங்காட்சியகத்தில் ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் மே 31 வரைக்கும் இங்கே வந்து கோடைக்கால விடுமுறை பயிற்சிகள் நடந்து கொண்டிருக்கு. பள்ளி மாணவ மாணவிகள் இந்த விடுமுறை காலத்தை பயனுள்ள வகையில் கழிக்கும் விதமாக இங்கே வந்து ஓவிய பயிற்சி, கலை பயிற்சி, இசை பயிற்சி, பல்வேறு பயிற்சிகள் வந்து தினமும் ஒவ்வொரு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இன்று நாடக பயிற்சி கொடுக்கப்படுகிறது. நாடக இயக்குனர் சந்திரமோகன் அவர்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து நாடக பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. தினந்தோறும் இந்த பயிற்சி காலை 11 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் 2 மணி நேரங்கள் நடத்தப்படுகிறது. இன்றைய சூழ்நிலையில வந்து மாணவர்கள் வந்து செல்போனுக்கு ரொம்பவே அடிக்டா இருக்காங்க. அந்த ஆதிக்கத்துல இருந்து அவங்கள வெளியில கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பா அவர்களுக்கு வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சியோட மிக முக்கியமான நோக்கம். 2 மணி நேரங்களும் அந்த மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு புதிய கலையை பத்தின ஒரு அறிமுகமும் அதை தொடர்ந்து அதை சார்ந்த விளையாட்டுகளும் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மேலும் இந்த கோடைக்கால பயிற்சி முகாம்ல அன்றாடமுமே அவர்களுக்கு வந்து நமது பாரம்பரிய விளையாட்டுகள் பத்தி ஒரு ஒரு அறிமுகம் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பாரம்பரிய விளையாட்டை அந்த மாணவர்கள் விளையாண்டுட்டு போறாங்க. ஸோ அந்த ஒரு சின்ன முயற்சியாக நமது பாரம்பரியத்தை மாணவர்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் ஒரு முயற்சியாகவும் இந்த கோடைக்கால பயிற்சி முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நெல்லை.